அனைவருக்கும் வணக்கம். அமலாக்கத்துறையினுடைய சோதனை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவிலே நடந்து கொண்டிருக்கிற நேரம், மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாம் சிக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரின் குடும்பத்திற்கு மிக நெருக்கமானவர்கள் அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடைபெறுகிறது என்று தெரிந்தவுடன், தன் வீட்டிற்கு அமலாக்கத்துறை வர இருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் நாட்டை விட்டே தப்பித்து ஓடி முதலிலே அரபு நாடுகளில் தஞ்சம் புகுந்து இப்பொழுது அங்கே இருந்து லண்டனுக்கு போய்விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிற நேரம், முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் மிக நெருக்கமாக இருக்கிறவர்கள் அவர்கள் இப்பொழுது அமலாக்கத்துறையினுடைய பிடியிலே இருக்கிறார்கள், அவர்களிடம் விசாரணை நடக்கிறது என்கிற செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிற நேரம். இந்த நேரத்தில் இன்றைக்கு திடீரென்று திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களுக்கு சாதகமாக செயல்படுகிற சோகால்டு நடுநிலையாளர்கள் எல்லாம் பயங்கரமாக குதிச்சுட்டு சில பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லிவிட்டது, அமலாக்கத்துறையை கண்டித்து விட்டது, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பே சொல்லிவிட்டது என்று சில பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் என்ன நடக்கிறது, உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது, கொள்ளைக்கார கும்பல் தப்பிக்க போகிறதா என்கிற கேள்விகள் தமிழ்நாட்டு மக்கள் முன்னிலையில் இருக்கிறது. உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, மார்ச் மாதம் 6ஆம் தேதி தொடங்கி 8ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கிற Tasmac நிறுவனங்களின் தலைமையகத்தில் ED என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறையினர் அவர்கள் சோதனை நடத்தினார்கள். அந்த சோதனை நடத்தி அங்கே விசாரணை நடத்தப்பட்டது. டாஸ்மாக்கினுடைய MD விசாரிக்கப்பட்டார். இது நமக்கெல்லாம் தெரியும். அந்த ரைடு நடந்து முடிந்த பிறகு ஒரு அறிக்கையை வெளியிட்டது ED, அமலாக்கத்துறை. அது என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த Tasmac நிறுவனத்தில் மூன்று விதமான குற்றச்சாட்டுகளை அவர்கள் வைத்தார்கள். அதில் 1000 கோடி ரூபாய்க்கும் மேலாக பண முறைகேடு நடந்திருக்கிறது, முறைகேடான பண பரிவர்த்தனை நடந்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி இடியினுடைய அறிக்கை வெளியிடப்பட்டது. இது வந்த உடனேயே தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உயர்நீதிமன்றத்திற்கு ஓடினார்கள். உயர்நீதிமன்றத்தில் போய் ED டாஸ்மாக்ல ரைடு பண்ணது தப்பு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்டவிரோதமானது, எனவே இடியினுடைய நடவடிக்கைகளை உடனடியாக நீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு போட்டார்கள். இந்த வழக்கு ஏப்ரல் 23ஆம் தேதி அன்றைக்கு தமிழக அரசு போட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அப்படியெல்லாம் இடியினுடைய அந்த விசாரணையை நாங்கள் தடுத்து நிறுத்த முடியாது என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரியாக மக்களின் பணத்தை கொள்ளையடிக்கிற இந்த விஷயங்கள் தேச விரோதமானது, நாட்டிற்கே மிகப்பெரிய குந்தகத்தை விளைவிக்கக்கூடியது, ஒட்டுமொத்த நாட்டினுடைய செல்வத்தை ஒரு சிலர் தங்கள் சுயநலத்திற்காக வேட்டையாடுவதை நாம் வேடிக்கை பார்க்க முடியாது, அதற்கு ஆதரவான நிலையை நீதிமன்றங்கள் எடுக்க முடியாது என்றெல்லாம் சொல்லி தமிழ்நாடு அரசு போட்ட அந்த வழக்கை தள்ளுபடி செய்து விட்டார்கள். எனவே இடியினுடைய ரைடு மீண்டும் தொடர்ந்தது. நமக்கெல்லாம் தெரியும். இப்போ ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் இவர்கள் வரைக்கும் வந்திருக்கிறது. ரத்தீஷ் கட்டியிருக்கிற அந்த 300 கோடி ரூபாய் வீடு எல்லாம் இன்றைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. $25 மில்லியன் அளவிற்கு அந்த பணம் எவ்வளவு என்று நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ள வேண்டும். $25 மில்லியன் அளவிற்கு அத்தனை ரூபாய்க்கு கையில் கட்டுற வாட்சுகளினுடைய கலெக்ஷனை மட்டுமே வைத்திருக்கிறவன் எல்லாம் இப்பொழுது வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறான். அப்ப இதெல்லாம் இடியினுடைய ரைடு நடந்துட்டு இருக்கிற போது உயர்நீதிமன்றம் ஏப்ரல் 23 தள்ளுபடி செய்துவிட்ட வழக்கை மீண்டும் தமிழ்நாடு அரசு எடுத்துக்கொண்டு போய் உச்சநீதிமன்றத்திலே போடுகிறது. என்ன சொல்லி போடுறாங்கன்னா, இடியினுடைய இந்த ரைடை தடுத்து நிறுத்தணும், இது சட்டவிரோதமானது என்று சொல்லி இவங்க ஒரு வழக்கை போடுறாங்க. அதிலே இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணையை உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டது. நமக்கு எல்லாம் தெரியும், இது வந்து விடுமுறை காலம், மே மாதம் நீதிமன்ற விடுமுறை காலம். எனவே மிக மிக குறைவான வழக்குகளை, முக்கியத்துவம் சார்ந்த வழக்குகளைத்தான் எடுத்துக்கொள்வார்கள். ஒரு மாநில அரசு இதை வலியுறுத்தி கொடுத்த காரணத்தால் இன்றைக்கு நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விட்டது. அந்த வழக்கிலே உண்மையிலேயே திமுக காரர்கள் இன்றைக்கு கொண்டாடுகிற வகையிலே ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் உண்மையில் அப்படி எதுவும் இல்லை. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தெளிவாக அவர்களிடம் இடியினுடைய சார்பாக ஆஜரான வழக்கறிஞர்களிடம் கேட்கிறார்கள், இந்த நீங்க செஞ்சிருக்கிற வேலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எல்லா எல்லைகளையும் மீறுவதாக இருக்கிறதே என்கிற கருத்தை சொல்லியிருக்கிற நீதிபதிகள், இந்த தமிழ்நாட்டில் போய் ரைடு பண்ணதுக்கு தேவை என்னன்னு கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிற அந்த வழக்கில் ஏற்கனவே டாஸ்மாக்ல இந்த ஊழல்கள் நடக்கிறது, இந்த முறைகேடுகள் நடக்கிறது என்பது சம்பந்தமான 200க்கும் மேற்பட்ட வழக்குகளை நாங்களே பதிவு செய்திருக்கோம். தமிழ்நாட்டிலேயே நாங்களே விசாரிச்சுட்டு இருக்கோம், எஃப்ஐஆர் இருக்கு. அப்படி இருக்கும்போது எதற்காக அமலாக்கத்துறை உள்ளே வந்தது என்கிற கேள்வியை தமிழ்நாடு அரசு வழக்கிலே கொடுத்திருக்கிறது. இதை நீதிபதிகள் இதை படித்திருக்கிறார்கள். அதே போல இங்கே வந்து இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான வகையில், மாநில அரசின் உரிமைகளை மீறுகிற வகையில் அவர்கள் எப்படி ஒரு மாநில அரசுக்கு சொந்தமான அந்த Tasmac நிறுவனத்திற்குள்ளே வந்து அதனுடைய தலைமையகத்திற்குள்ளே அவர்கள் வந்து ரைடு பண்ணலாம். அப்படி ரைடு பண்ணும்போது இரவெல்லாம் கூட ரைடு பண்ணாங்க, பல பேரை தூங்க விடல, அங்கே இருக்கிற வேலை செய்கிற யாரையுமே அந்த அலுவலகத்தை விட்டு வெளியே போக விடல. இதெல்லாம் சட்டவிரோதம், தனி மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அலைபேசிகள் எல்லாம் வாங்கிட்டாங்க, சில பேருடைய அலைபேசிகளை எல்லாம் வாங்கி கொண்டு போயிட்டாங்க அமலாக்கத்துறை. இதுவெல்லாம் வந்து ஒரு தனி மனித சுதந்திரத்திற்கு எதிரானது இல்லையா என்பதுதான் தமிழக அரசின் வழக்கு. இதைத்தான் நீதிபதிகள் இன்றைக்கு இடியினுடைய வழக்கறிஞரிடம் கேட்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய எஃப்ஐஆர் இருக்கிற போது நீங்கள் எதற்காக உள்ளே போனீர்கள் என்று கேட்டபோது அவருக்கு வந்து இடியினுடைய வழக்கறிஞர் பதில் சொல்லுகிறார். முறைகேடு என்பது 1000 கோடிக்கு மேலாக இருக்கிறது, இதிலே அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இருக்கிறது, எனவே நாங்கள் இதுக்கு விசாரணைக்கு போக வேண்டியிருந்தது, ரைடு போக வேண்டியிருந்தது என்று சொல்லி சில விளக்கங்களை சொல்லுகிறார். அதை கேட்ட நீதிபதிகள், இந்த நீங்கள் சொல்லுகிற விளக்கங்களை எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு கொடுங்கள், மேலும் என்ன காரணங்களுக்காக இந்த வழக்கை நீங்கள் அங்கு உள்ளேயே போய் ரைடு பண்ணீங்க, இதில் என்ன சிக்கல் இருக்கிறது, உங்களுடைய விளக்கம் என்ன என்பதை 2 வார காலத்திற்குள்ளாக நீங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்தது.
இந்த விளக்கத்தை கேட்டிருக்கிறார்கள் இடியினுடைய வழக்கறிஞர்கிட்ட. இடியினுடைய வழக்கறிஞர் கொடுக்க போகிறார். இதில் நீதிபதிகள் சொன்ன கருத்து என்னன்னா, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான வகையிலே இருக்கிறது, நீங்கள் மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல் போனது என்று. அதற்கு இடி விளக்கம் கொடுக்க போகிறது. இடியினுடைய வழக்கறிஞர்கள் ஏன் போனோம் என்கிற விளக்கத்தை கொடுக்க இருக்கிறார்கள். ரெண்டாவது அவங்க சொல்லும்போது, நீங்க உங்களுடைய லிமிட்டை தாண்டிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு வரம்பு இருக்கு, அந்த வரம்பை தாண்டுகிறீர்கள் என்று சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான விளக்கத்தையும் இடியினுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் 2 வார காலத்திற்குள் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்டிருக்கிறது, கொடுக்க போகிறார்கள். இந்த விளக்கத்தை கொடுக்கிற வரைக்கும் இந்த இடி மறுபடி ரைடு பண்ணுவதற்கு இடைக்கால தடை ஒன்று விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நடந்திருக்கிறதே ஒழிய அங்கே நடத்தப்பட்ட ரைடே தவறென்றோ, அதிலே மாட்டி இருக்கிற அந்த குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறவன் எல்லாம் புனிதர்கள், மக்களை காக்க வந்த புனிதர்கள், அவர்கள் மீது தனிப்பட்ட முறையிலே இருக்கிற கோபத்தால் இடி வழக்கு பதிவு செய்து விட்டது என்றோ எந்த இடத்திலும் நீதிபதிகள் குறிப்பிடவில்லை. இதில் இன்னொரு ஒரு வேடிக்கையான செய்தி நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன வினாக்களை எழுப்பியிருக்கிறார்களோ அதே வினாக்களை மார்ச் 8ஆம் தேதி இந்த ரைடு முடிந்த பிறகு தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்திலே வழக்கு போட்டது இல்லையா, அந்த வழக்கில் முதல் நாளில் இதே கேள்விகளை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கேட்டார்கள். மரியாதைக்குரிய நீதியரசர் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த விசாரணையிலே அவர்கள் இதே கேள்வியை கேட்டார்கள். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான வகையில் இருக்கிறது, நீங்கள் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு விசாரித்துக் கொண்டிருக்கும் போது இடி எதற்காக நீங்கள் உள்ளே வந்தீர்கள் என்கிற கேள்வியை எல்லாம் கேட்டு விளக்கம் கொடுங்கள் என்று இடியை பார்த்து உயர்நீதிமன்றம் சொன்னது. ஏற்கனவே அந்த விளக்கம் கொடுக்கிற வரை ரைடு பண்றதுக்கு இடைக்கால தடையையும் உயர்நீதிமன்றம் விதித்தது. இதெல்லாம் விதிச்சு அதுக்கப்புறம் அதற்கான காரணங்களை நீதிமன்றத்திலே அமலாக்கத்துறை சார்பாக சமர்ப்பித்த பிறகு ஏப்ரல் 23ஆம் தேதி 2 தரப்பு வாதங்களையும் கேட்டுவிட்ட பிறகு இப்படியெல்லாம் கேள்வி கேட்ட உயர்நீதிமன்றம் இடி ரைடு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்லி தீர்ப்பளித்து விட்டது. தமிழ்நாடு அரசினுடைய அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது. இப்பொழுது உச்சநீதிமன்றம் அதே மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறது. எனவே இவர்கள் மீண்டும் விளக்கம் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இருக்கிறது. ஆதாரங்களை சமர்ப்பிப்பதாகவும் இடி சொல்லியிருக்கிறது. எனவே ஆதாரங்களை இடி இந்த 2 வார காலத்திற்குள்ளாக நீதிபதிகள் முன்னால் சமர்ப்பிப்பார்கள். அதனுடைய தன்மைகளை பார்த்துவிட்டு நீதிபதிகள் இதற்கான தீர்ப்பை கொடுப்பார்கள். இப்போ கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு சாதாரண இடைக்கால தடை. இதில் இன்னொரு செய்தியும் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்லுகிற போது, உங்களுக்கு இந்த ஊழல் புகார், இந்த முறைகேடுகள் புகார் இருக்கிறது என்று சொன்னால் தனி நபர்களை நீங்கள் விசாரிக்கலாம், அதிலே தடை இல்லை. எதற்காக அலுவலகத்திற்குள்ளே சென்று அலுவலகத்தை எப்படி நீங்கள் குற்றவாளியாக்கலாம் ஒரு அரசு அலுவலகத்தை என்கிற கேள்வியை வைத்திருக்கிறார்கள். எனவே மிக தெளிவாக நீதியரசர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இடியினுடைய நடைமுறைகளிலே இருக்கிற சிக்கல்களை சுட்டிக்காட்டுகிறார்களே ஒழிய இந்த வழக்கில் தனி நபர்களாக சிக்கியிருக்கிறவர்கள், அவர்கள் செய்திருக்கிற பெரும் பண மோசடி, அவர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டான பல லட்சம் கோடி ரூபாய்களுக்கான பண பரிவர்த்தனை, மோசடி பண பரிவர்த்தனை, இவை குறித்தெல்லாம் நீதிபதிகள் எந்த தடங்களும் சொல்லவில்லை. இவர்களை விசாரிப்பதற்கும் எந்த தடங்களும் இல்லை. இந்த தனிநபர்கள் விசாரிக்கப்படலாம். இந்த நிறுவனங்கள் மீது இடி எப்படி இப்படி ஒரு நடவடிக்கை போச்சு என்கிற கேள்வியும் விளக்கத்தையும் தான் இன்றைக்கு நீதியரசர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு இவர் இடியினுடைய வழக்கறிஞர் பதில் சொல்வார். இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், 23ஆம் தேதி இதே வழக்கை உயர்நீதிமன்றத்திலே போட்டு தீர்ப்பை பெற்றது தமிழ்நாடு அரசு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுச்சு? தமிழ்நாடு அரசு கேட்பதைப் போல ரைடுக்கு தடை போட முடியாது, ரைடு தொடர்ந்து நடக்கும் என்றுதான் தீர்ப்பு கொடுக்கப்பட்டது. இது 23 ஏப்ரல் தமிழ்நாடு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்தது அதே வழக்கை எடுத்துத்தான் மேல்முறையீட்டிற்கு போகிறது தமிழ்நாடு அரசு. அந்த வழக்கில் இன்றைக்கு நீங்கள் பதில் மனு தாக்கல் செய்யுங்கள் என்று இடிக்கு உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த ரெண்டு ஒரே வழக்கு தான், நல்லா கவனிங்க. நம்ம ரெண்டு ஒரே வழக்கு தான். 23ஆம் தேதி இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட போது தமிழ்நாட்டிலே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எந்த மீடியாவாதும் அதை விவாத பொருளாக்கியதா என்பதை நீங்களே போய் தயவு கூர்ந்து பாருங்கள். தமிழ்நாடு அரசு ரெய்டுக்கு தடை கேட்டு உயர்நீதிமன்றத்திற்கு போனது, உயர்நீதிமன்றம் தடை கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டது. இது சரியா தவறா என்று யாராவது அன்றைக்கு விவாதித்தார்களா என்பதை பாருங்கள். ஆனால் அதே வழக்கில் இடிக்கு இடைக்கால தடை என்று சொல்லி இன்றைக்கு தீர்ப்பு வந்தவுடன் உடனடியாக தமிழகத்தினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அத்தனையும் அதை விவாத பொருள் ஆக்குகிறதா இல்லையா என்பதையும் பாருங்கள். என்றால் இந்த உண்மை விளிம்பிகள் எவ்வளவு தூரம் அரசுக்கு வேலை செய்கிறார்கள், அரசை ஆளுகிற ஆளுங்கட்சிக்கு வேலை செய்கிறார்கள் என்பதை மக்கள் தாராளமாக புரிந்து கொள்ளலாம். இன்னொன்று, இந்த பிரச்சனையில ஈடி வைக்கிற மூன்று மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள். ஒன்று, இந்த இதில் வந்து நேரடியாக நடைபெற்றிருக்கிற ஊழல், அதாவது ஒரு போத்தலுக்கு 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை அதிகமாக பணம் பெறப்படுகிறது, இதனால் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்பதை இடி குற்றஞ்சாட்டுகிறது. இந்த குற்றச்சாட்டிற்கு உண்மையில் நீதிமன்றம், நீதிபதிகள் அவர்கள் ஆதாரம் கேட்கலாம், கேட்க வேண்டும், சட்டப்படி ஆதாரம் கொடுக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கிற மக்கள் யாருக்காவது இதற்கு ஆதாரம் வேணுமா? நமக்கு எல்லாருக்குமே இது தெரியாதா நடக்குதுன்னு? எனவே இதை எப்படி சாதாரணமாக திமுக கிட்ட அவங்களுக்கு அடிவருடிகளாக இருக்கிற பத்திரிகையாளர், சோகால்டு பத்திரிகையாளர்கள் இதை மறுக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கணும். இவர்களுடைய பொய் முகத்திரைகள் கிழிந்து விழுகிற தருணங்கள் இவையெல்லாம். அவசர அவசரமாக ஓடி போய் வீடியோ போடுறான். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த இடைக்கால தடை வந்த உடனேயே விளக்கம் கேட்டு தான் அவங்க நிறுத்தி இருக்கிறாங்க. அப்படியே போட்டு தள்ளுறா, தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமையை மீட்டு விட்டோம். என்னையா மாநில உரிமை? குடும்பத்தில் இருக்கிறவன் சிக்கிட்டா அவனை போய் காப்பாற்றிட்டு வர்றதா மாநில உரிமையா? கொள்ளையடிக்கிற பணத்தை கண்டுபிடித்து விடக்கூடாது என்று மறைப்பதற்கு நீங்கள் வைத்துக் கொள்ளுகிற பெயர் தான் மாநில உரிமையா? மாநில உரிமைக்காக திமுக உண்மையில் சாதித்தது என்ன? எதுவுமே கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. அதை கேட்டீங்கன்னா விவாதத்துக்கு கூட ஒரு பையன் வரமாட்டாங்க. ஆனால் இவ்வளவு வேகமாக இந்த சோக்கால்டு நடுநிலை பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு ஓடி போய் வீடியோ போடுகிறார்கள். இதே வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட போது இவர்கள் யாரும் வாய் திறந்து பேசவில்லை.
இவர்கள் யாருக்கானவர்கள் என்பதை அன்பான மக்கள் சிந்தித்து பார்ப்பதற்கான தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. இந்த குற்றவாளிகள் மீதான விசாரணை கட்டாயமாக தொடரும். ஆனால் எப்படி உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டு இடைக்கால தடை கொடுத்து கடைசியில் இந்த வழக்கை, தமிழ்நாடு அரசின் வழக்கை தள்ளுபடி செய்து விட்டார்களோ, அதை போலத்தான் உச்சநீதிமன்றமும் செய்யும் என்கிற எதிர்பார்ப்பு தான் இன்றைக்கு இருக்கிறது. சட்டம் அறிந்தவர்களும் இதிலே ஒன்றும் பெரிய பின்னடைவெல்லாம் இல்லை என்பதை மிக தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக பாமர மக்களை ஏமாற்றுகிற வேளையில் திமுக ஆதரவு கும்பல் இறங்கிவிட்டது. அது இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. இங்கே மாநில உரிமை என்கிற பேச்சிற்கும் இடமில்லை. இங்கே வந்து ED செய்தது தவறு என்று இவர்கள் வாதிட்டுக் கொண்டிருப்பதிலும் எந்த பிரச்சனையும் இல்லை. நிர்வாக ரீதியான சில கோளாறுகள் நடந்திருக்கலாமே ஒழிய ஊழல் பணம் மிகப்பெரிய அளவிலே இந்த குடும்பத்தால் கொள்ளையடிக்கப்படுகிறது. அது பல பினாமிகளால் அது முறைகேடாக பணப்பரிவர்த்தனை நடந்து கொண்டிருக்கிறது, மணி லாண்டரிங் நடத்தப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் பொய் என்று யாரும் இதுவரை சொல்லிவிடவில்லை. நீதிமன்றம் அப்படியான தீர்ப்பை கொடுக்கவில்லை. நீதிமன்றம் விளக்கம் கேட்டிருக்கிறது. அமலாக்கத்துறை விளக்கம் கொடுக்க இருக்கிறது. நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கிறோம். இத்தனை நாள் மீன்கள் மாட்டிக்கொண்டிருந்தது, இப்பொழுது வலை கொஞ்சம் வலுவான வலையாக தெரிகிறது. எனவே சுறாக்கள் மாட்டுவது உறுதி. சுறாக்கள் மாட்டிய உடனேயே, அவையெல்லாம் லண்டனிலே இருந்து தூக்கி வரப்பட்ட உடனேயே திமிங்கலங்களும் சிக்குகிற வாய்ப்பு அதிகம். எனவே டிசம்பர் மாதத்திற்குள் இன்னும் சில பேரை, நம்முடைய அமைச்சரவையிலே இருக்கிறவர்களை நாம் சிறையிலே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. யாரும் தப்பிக்க முடியாது என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. பார்ப்போம். வணக்கம்.